அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி vlogல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் வந்து தொடங்கி இருக்கிறது. இந்த மார்கழி மாதத்தில் என்ன சிறப்புகள், அது மட்டும் இல்லாமல் இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கிறதுனால நமக்கும் சரி நம்ம வீட்டிற்கும் சரி எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி vlogல பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் என்றாலே இறை வழிபாட்டிற்குரிய ஒரு அற்புதமான மாதம். ஆன்மீக வழிபாட்டிற்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதம் தான் இந்த மார்கழி மாதம். கார்த்திகை மாதம் முடிந்து நாளை மார்கழி வந்து பிறக்க இருக்குது. நமக்கு வந்து ஒரு வருடம் அப்படின்றது தேவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் அப்படிங்கிறது கணக்கு. தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் வரை பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் தொடங்கி மார்கழி மாதம் வரை இரவு பொழுதாகவும் அமைகிறது தான் தேவர்களுடைய ஒரு நாள் பொழுது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் நம்ம எந்த மாதிரி விஷயங்கள் வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மாதங்களில் சிறந்த மாதமாக மார்கழியாய் நான் இருப்பேன் என்று கிருஷ்ணன் வந்து அவதரித்து கூறியதாலோ என்னமோ இந்த மாதம் அத்தனையை வந்து போற்றுதலுக்குரிய ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்குது. தனுர் மாதம் அப்படின்னு கூட இந்த மாதத்தை வந்து அழைப்பாங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் உகந்த சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். இந்த மார்கழி மாதத்தில் கோவில்களுக்கு சென்று வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் வந்து ஒவ்வொரு கோவில்கள்லையும் வந்து விளக்கு பூஜை வந்து நடைபெறும். அந்த மாதிரி விளக்கு பூஜை நடைபெறும் பொழுது அந்த விளக்கு பூஜையில் போய் கலந்துக்கிறது அவ்வளவு நல்ல பலன்களை கொடுக்கும். முக்கியமாக மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி தினத்தில் பல்வேறு பிரசித்தி பெற்ற முக்கிய அந்த மாதிரி சிவாலயங்களில் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறும். குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆகாய ஸ்தலமான போற்றப்படும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் வெகு விமர்சையாக வந்து நடைபெறும். அதனால் இந்த மாதிரி கோவில்களுக்கு சென்று வருவது நம்மளுக்கு அதிக பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா சூடி கொடுத்த தொடர்கொடியால் ஆண்டாள் கண்ணனை நினைத்து பாவை நோன்பு இருந்தார். அதனால் பெருமாளே அவரை மணமுடித்தாள். இதனால் திருப்பாவை நோன்பு கடைபிடித்து பெருமாளை வேண்டதற்கு இந்த மார்கழி மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். ஹனுமர் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்ற முக்கியமான இறை வழிபாடு நாட்கள் இந்த மாதத்தில் தான் வந்து அமைய பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து வீட்டு வாசலில் வந்து கோலம் போடுவது மிக ஒரு மற்றொரு அழகிய கொண்டாட்டமாக வந்து கருதப்படுது இந்த மாதத்தில். அறிவியல் பூர்வமாக பார்த்தால் மார்கழி மாதத்தில் ஓசோன் மண்டலத்தில் பூமிக்கு மிக அருகில் இருக்கும். இதனால் அறிவியலாளர்கள் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. அதனால்தான் மார்கழி மாத அதிகாலையில் எழுந்து வெளியில் வந்து கோலமிடுவது நம் ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். இப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு அதிகாலை பொழுது.
மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரை உத்தராயண புண்ணிய காலமாகவும், அதாவது தேவர்கள் விழித்திருக்கும் காலம். எனவே மார்கழி என்பது தேவர்களுடைய வைகறை பொழுதை குறிக்கும். மேலும் சிறப்புடைய இந்த மார்கழி மாதத்தை தவறவிடாமல் அனைவரும் அதிகாலையில் எழுந்து வீட்டு வாசலில் கோலம் போட்டு முக்கியமான இறை வழிபாட்டை வந்து செய்கிறது நமக்கும் சரி நம் வீட்டிற்கும் சரி அதிக பலன்களை வந்து தரக்கூடியது. இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்த நீரில் குளித்துவிட்டு வாசலில் வண்ண கோலம் இட்டு இறை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அதிக பலன்களை கொடுக்கும். ஓசோன் படலமானது பூமிக்கு மிக அருகில் இந்த மாதத்தில் இருக்கும். இதனால் சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியும். இந்த மாதிரி உடல்நலனை பேணும் பொருட்டு அதிகாலையில் வழிபாட்டை பக்தர்கள் இம்மாதத்தில் மேற்கொள்கின்றனர். இந்த மாதத்தில் மேற்கொள்ளப்படும் அதிகாலை இறை வழிபாடு பற்றி திருவெண்பாவிலும் திருப்பாவிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மார்கழி மாதத்தில் நாம் கொண்டாடக்கூடிய முக்கியமான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ஆருத்ர தரிசனம், வைகுண்ட ஏகாதசி, பாவை நோன்பு, திருவெண்பாவை நோன்பு, முருகன் படி உற்சவம், விநாயகர் சஷ்டி விரதம், ஹனுமர் ஜெயந்தி, தேய்பிறை ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய உற்பத்தி ஏகாதசி. மார்கழி மாதத்தில் நம்ம வழிபடக்கூடிய முக்கியமான வழிபாடுகள் இதில் பார்த்தீங்கன்னா ஆருத்ர தரிசனம் எப்படி வழிபட வேண்டும்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் ஆருத்ர தரிசனம் மார்கழியில் பௌர்ணமியை ஒட்டி திருவாதிரை நட்சத்திரம் நாளில் கொண்டாடப்படணும். இந்த விழாவானது ஆடலரசனான நடராஜருக்காக கொண்டாடப்படுது. சிவபெருமான் அகானி வடிவமாக நின்ற நாள் என்பதால் திருவாதிரை சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரமாகிறது. ஆதிரையான் என்று சிவபெருமானை அழைப்பர். இந்த விழாவை பற்றி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் போன்றோர் பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல்களில் அழகாக வந்து சிறப்பாக வந்து இதை பற்றி வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் திருச்சிற்றம்பலம் என்னும் தில்லை சிதம்பரத்திலும் உத்திரகோச மங்கையிலும் இவ்விழா வந்து சிறப்பாக வந்து கொண்டாடப்படுது. இவ்விழாவின் போது திருவாதிரை களியும் ஏழு கறி கூட்டும் சிவபெருமானுக்கு படைக்கப்படுகின்றன. திருவாதிரைக்கு ஒரு வாய் களி என்பது இவ்விழா பற்றிய பழமொழியாகும். அன்றைய தினம் விரத முறை மேற்கொள்பவர்களுக்கு இவ்விரதம் சிவனுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. இவ்விரதம் வந்து வழிபடுறதற்கு முக்கிய நோக்கம் பார்த்தீங்கன்னா நடனக்கலையில் சிறப்பாக வளர்றதுக்காக தான் இந்த ஒரு விரத முறையை வந்து மேற்கொள்கிறாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளோ பெரியவங்களோ வந்து நடனக்கலையில் வந்து பயிற்சி பெற்றுட்டு வராங்க அப்படின்னா இந்த ஆருத்ர தரிசனம் அன்னைக்கு சிவபெருமானை விரதமிருந்து வழிபடுவதன் மூலமாக அவர்கள் அந்த கலைகளில் சிறந்து வருவார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. அடுத்ததாக இந்த மாதத்தில் வர முக்கியமான விழாக்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி மார்கழியில் வளர்பிறை ஏகாதசியில் கொண்டாடப்படுது. வைகுண்ட ஏகாதசியில் திருமால் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் திருமாலை வழிபடும்போது விரத முறைகள் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு முறை. காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரம் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்பது இவ்விரதம் பற்றிய பழமொழி. இவ்விழாவில் சொர்க்கவாசல் திறப்பு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு.
வைகுண்ட ஏகாதசி அன்று திருமாலுக்கு பிரியமிக துளசி தீர்த்தத்தை மட்டுமே வந்து உட்கொண்டு பகல் மற்றும் இரவு விழித்திருந்து பாடல்கள் பாடி இந்த விரத முறையை வந்து இருப்பார்கள். இவ்விரத வழிபாடு பார்த்திங்கன்னா வைகுந்த பதவி என்னும் மோட்சத்தை அடைவதற்கு இந்த ஒரு விரத முறைகள் வந்து எடுக்கப்படுது. இந்த நாளில் வைகுண்டத்தில் வாசல் திறந்திருக்கும் என்றும் இதனால் மரணிக்கின்றவர்கள் உயிர்கள் நேரே வைகுண்டத்திற்கு செல்லும் என்பது ஒரு பெரிய ஐதீகம். அதனால் இந்த மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசியின் அன்று பெருமாளை வழிபடுவதற்குரிய ஒரு முக்கியமான நாள். அடுத்ததாக மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு எப்படி வழிபடுவது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயர்பாடியில் கோபியர்கள் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் ஆற்றிற்குள் சென்று நீராடி மண்ணால் செய்த காத்தியானி தேவியை வழிபட்டு தங்களுக்கு நல்ல கணவர் கிடைக்க வேண்டும் அப்படின்னு வழிபாடு நடத்தியிருக்காங்க. பெண்கள் கடைபிடித்த விரதமாக இந்த விரதம் பாவை நோன்பு அப்படிங்கிற ஒரு வழக்கத்துக்கு வந்தது. எனவே பார்த்தீங்கன்னா கன்னி பெண்கள் நல்ல கணவர் கிடைக்க மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி கோவிலுக்கு சென்று ஆண்டாள் அருளினை திருப்பாவையையும் பாடி வழிபாடு செய்வதன் மூலமாக திருமணமான பெண்களோ மகிழ்ச்சியான மனவாழ்வு நீடிக்க வேண்டியும் குடும்பம் நலம் வேண்டியும் இவ்விரதத்தினை வந்து மேற்கொள்வார்கள். திருமணம் ஆகாத பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த வழிபாடை செய்வதன் மூலமாக சிறந்த கணவர் வந்து கிடைப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த பாவை நோன்பு பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த இந்த நோன்பு முறைகள் இப்போயும் வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. இதே மாதிரி மார்கழி மாதத்தில் நம்ம வந்து வழிபடக்கூடிய இன்னொரு நோன்பு முறை பார்த்திங்கன்னா திருவெண்பாவை நோன்பு. திருவெண்பாவை நோன்பு என்பது மார்கழியில் வரும் திருவாதிரைக்கு ஒன்பது நாட்களுக்கு முன்பு கடைபிடிக்கப்படுது. அதாவது திருவாதிரையோடு சேர்ந்து விரத நாட்கள் மொத்தமாக பத்து நாட்கள் ஆகும். இந்த நோன்பினை அதிகாலையில் எழுந்து நீராடி சிவகாமியுடன் கூடிய நடராஜரை வழிபாடு செய்வது தான் இந்த விரதத்தின் முக்கிய நோக்கம். இந்த விரதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மட்டுமே அவித்த உணவினை மட்டுமே உண்பார்கள். இவ்விரதத்தில் பெரும்பாலும் கன்னி பெண்கள் கடைபிடிப்பர். இவ்விரதத்தின் போது மாணிக்க வாசகர் அருளிய திருவெண்பாவை பாடல் பாடி இவ்வழிபாட்டினை சிவபெருமானுக்கு பிரியமான பிட்டு படைக்கப்படுது. இதனால் இவ்வழிபாடு பிட்டு வழிபாடு என்றும் கூட அழைக்கிறார்கள். இதன் மூலமாக இந்த திருவெண்பாவை நோன்பு செய்கிறதன் மூலமாக கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அடுத்ததாக மார்கழி மாதத்தில் ஒரு முக்கியமான விழா பார்த்தீங்கன்னா முருகர் படி உற்சவம். ஆண்டுதோறும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மலைமேல் உள்ள முருகர் கோவிலுக்கு படி உற்சவம் என்ற விழா சிறப்பாக நடைபெறும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் குழுக்களாக மலைப்படிகளில் ஒவ்வொரு படியிலும் நின்று திருப்புகழ் பாடல்கள் வந்து பாடி வழிபடுவார்கள். இந்த விழா ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணியில் மிக விமர்சையாக நடைபெறும். இதனால் டிசம்பர் முப்பத்தி ஒன்று அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்க முருகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதன் மூலமாக நம்மளுக்கு அதிக பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விநாயகர் சஷ்டி விரதம். இவ்விரதம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் வளர்பிறை பிரதமை முதல் தொடங்கி மார்கழி மாதம் வளர்பிறை சஷ்டி வரை மொத்தம் இருபத்தி ஒரு நாட்கள் கடைபிடிக்கப்படுது.
இவ்விரத முறைகள் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வலக்கையிலும் பெண்கள் இடக்கையிலும் இருபத்தி ஒரு இலைகளான காம்பினை கட்டிக்கொள்கின்றனர். முதல் இருபது நாட்கள் ஒருவேளை உணவினை மட்டுமே உட்கொள்கின்றார்கள். இந்த விரதம் இருப்பவர்கள் கடைசி நாள் முழு உபவாசம் மேற்கொள்கின்றனர். விரதத்தில் நிறைவு நாள் அன்று பல விரதமான உணவுப் பொருட்களை தானமாக கொடுப்பது வழக்கம். இந்த விரதத்தில் பலனாக நல்ல வாழ்க்கை துணை, நற்புத்திர பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஐதீகம். இந்த மார்கழி மாதத்தில் இந்த விநாயகர் சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் இருவரும் சேர்ந்து எடுக்கும் இந்த விரத முறைகள் மேற்கொள்றதன் மூலமாக வாழ்க்கை துணை வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நற்புத்திர பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஐதீகம். அடுத்ததாக மார்கழி மாதத்தில் மிக சிறப்பு வாய்ந்த ஹனுமர் ஜெயந்தி. மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரத்தோடு கூடிய அமாவாசை அன்று அனுமர் ஜெயந்தி கொண்டாடப்படுகின்றன. இந்த அனுமர் ஜெயந்தி அன்று விரதம் மேற்கொள்பவர்கள் மன உறுதி, ஆற்றல், தைரியம் ஆகியவற்றை அருளுமாறு பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக அனுமரின் சிறப்பு வழிபாடு ஆராதனைகள் மேற்கொண்டு வழிபடுவதன் மூலமாக அதிக ஆற்றல் மற்றும் பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மார்கழி மாதத்தில் அனுமர் ஜெயந்தி அன்று அனுமர் வழிபாடு செய்வதன் மூலமாக ராமருடைய பூரண ஆசீர்வாதம் அருளும் வந்து கிடைக்கும். அடுத்ததாக மார்கழி மாதத்தில் உற்பத்தி ஏகாதசி அப்படிங்கிற முக்கியமான விரத முறைகளை தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் தேய்பிறை ஏகாதசி, உற்பத்தி ஏகாதசி அப்படின்னு அழைக்கிறோம். இந்த தினத்தில் விரத முறை மேற்கொண்டு திருமாலை வழிபாடு செய்வதன் மூலமாக சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ராமணர் மகிஷினி, அன்னை சாரதா தேவியார், பாம்பன் சுவாமிகள் ஆகியோர்கள் இந்த மாதத்தில் தான் பிறந்தவர்கள். மார்கழி மாதத்தில் வாசலில் கோலம் இட்டு சாணம் பிடித்து அதில் கோலம் வைத்து பிள்ளையாரை வந்து போற்றி வழிபாடு செய்வதும் இந்த மார்கழி மாதத்தில் தான். இப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் பரம்பொருளின் எல்லா தெய்வ வடிவங்களும் போற்றப்படுகின்றன. மக்கள் அனைவராலும் பீடை மாதம் என்று சொல்லப்படும் இந்த மார்கழி மாதம் பீடுடைய மாதம் என்று மருவியே அந்த மாதிரி சொல்லப்படுகிறது. இந்த பீடுடைய மாதம் என்பது மார்கழி மாதம், பீடு பெருமானை போற்றுகின்ற மாதம். இந்த மார்கழி மாதத்தை வரவேற்க பக்தர்கள் அனைவரும் தயாராகவும் மார்கழி மாதம் பிறக்க இருக்கின்றது. சூடி கொடுத்த சுடற்குடியான ஆண்டாளை பாடி திருப்பாவையும் திருவெண்பாவையும் பாடி இறையருளை போற்றுவோம், மார்கழியை வரவேற்போம். இந்த பதிவின் மூலமாக இந்த மார்கழி மாதத்தின் சிறப்புகளையும் நம் வீடும் நாமும் வந்து எப்படி நலம் பெறணும் அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயில்டாக நம்ம வந்து ஷேர் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான முக்கிய பதிவை பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.